மயான கொள்ளையில் புல்லரிக்க வைத்த காளியம்மனின் கருவிழி. மாசி மாதம் மகா சிவராத்திரி மறுநாள் கொண்டாடப்படுற பண்டிகை தான் மயான கொள்ளை. இந்த ஒரு திருவிழா தமிழகத்துல பல்வேறு பகுதிகள்ல ரொம்பவே விமர்சையா நடைபெற்று வர நிலையில திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தேவலாபுரம் பாலாற்றுல பிரம்மாண்டமான முறையில அம்மன் உருவம் அமைக்கப்பட்டு மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றிருக்குது. இந்த திருவிழாவில அலங்கரிக்கப்பட்ட அம்மனை வாகனத்துல தார தப்பட்டை, கேரளா செண்டை மேளம் அப்படின்னு பம்பை வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியா ஊர்வலம் வந்திருக்காங்க. இந்த ஊர்வலத்துல அம்மன் வேடம் அணிந்து பக்தர்கள் ஊர் முழுக்க ஆடி வந்திருக்காங்க. இந்த விழாவோட முக்கிய பகுதியான அம்மன் உருவத்துல இருக்கிற கருவிழி முட்டையை எடுக்க முண்டி எடுத்துக்கொண்டு பக்தர்களும் ஓடி வந்திருக்காங்க. பெண்கள் பக்தி பரவசத்தோட நடனமாடியும் ஊர்வலமா கொண்டு வரப்பட்டு வீராங்குப்பம் மயான கொள்ளை வெகு விமரிசையா நடந்திருக்குது. இந்த ஒரு விழாவுல ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனமும் செஞ்சிருக்காங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.